வணக்கம் நண்பர்களே. ஸ்டெர்லைட் காப்பர் ஆலை, வேதாந்தா குழுமத்தினுடைய தாமிர உற்பத்தி ஆலை தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அது மூடப்பட்டது. பொதுமக்களின் பெருவாரியான பொதுமக்களின் எதிர்ப்பின் காரணமாக அது மூடப்பட்டது. அதற்கு பிறகு அதற்கு நீதிமன்ற ஆணை, நீதிமன்ற தடை, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் என்று அது பல்வேறு திசை வழிகளில் பயணித்து இப்போது நிரந்தரமாக மூடப்பட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்துடைய ஆடை ஆணைப்படி. இன்னும் அதுக்கு ரிவ்யூ இருக்குது, மற்ற ப்ராசஸ் இருக்குது, லீகல் ப்ராசஸ் அது வேற. இந்த போராட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடைபெற்று நூறு நாட்கள் போராட்டம், மக்களின் போராட்டம் நூறு நாட்கள் நடந்தது. தொண்ணூற்றி ஒம்பது நாட்கள் அமைதியாக இருந்தது. நூறாவது நாள் இந்த போராட்ட குழுவினர் மாவட்ட ஆட்சியர், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி ஒரு பெரும் திரளாக ஏறத்தாழ இரண்டாயிரம் மூவாயிரம் மக்கள், ரெண்டாயிரம் பேர் இருக்கலாம் குறைந்தபட்சம். இத்தனை மக்கள் ஒரு மாவட்ட ஆட்சியரை அலுவலகத்தை நோக்கி போகும் பொழுது ஏற்பட்ட காவலர்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல், இதை துவக்கியது யார், எதிர்வினையாற்றியது யார், இந்த சர்ச்சைகளுக்குள்ளெல்லாம் அது இன்னும் சுழன்று கொண்டுதான் இருக்கிறது இந்த பிரச்சனை. அதற்கு பிறகு துப்பாக்கி சூடு, அந்த துப்பாக்கி சூடில் மேக்சிமம் தலையில் அடிபடுறது, நெஞ்சில் அடிபடுறதுன்னு சொல்லி அந்த குண்டு அடிபட்டதாக ஏன் அதை சொல்கிறாங்கன்னா, அப்போ பர்பஸ்லி they shoot அப்படிங்கிற மாதிரி, அதாவது நோக்கத்துடனே அவர்கள் சுட்டார்கள் காவலர்கள் அப்படின்னு. அப்போ இது முன்னே முன்பே தீர்மானிக்கப்பட்ட ஒரு சம்பவம். போராட வந்தவர்களை சுட வந்து துப்பாக்கியால் சுட்டு பயமுறுத்துமாறு அந்த ஆலை நிர்வாகம் காவலர்களுக்கு சில அறிவுரைகளை வழங்கி வழங்கியிருக்கலாம், அல்லது அரசியல் தாக்கங்களால் நடந்திருக்கலாம் என்பது ஒரு வகையில் ஒரு வகையான ஒரு செய்தி உலாவல். இப்போ இந்த பிரச்சனையை ஏன் எடுக்கிறேன் அப்படின்னா, ஒரு பெரும் தொழிற்சாலை மூடப்பட்ட பிறகு அதனுடைய எதிரொலிகள், நீதிமன்றத்தில் அவர்கள் எடுத்து வைத்த வாதங்கள், அதாவது அந்த ஆலைக்கு எதிராக போராடியவர்கள் எடுத்து வைத்த வாதங்கள், மக்களின் நலன், சுற்றுப்புற சூழல், மக்களுடைய சுற்றுப்புற சூழலால் மக்கள் நலனில் ஏற்படக்கூடிய தாக்கங்கள், இவையெல்லாம் அந்த அந்த ஆலை நடப்பதனால் கிடைக்கும் ஆதாயங்களை விட கொடுமையானதாக இருக்கிறது. எது மக்கள் மீது ஏற்படும் தாக்கங்கள் என்று கூறிதான் அவர்கள் அந்த வாதங்களை எடுத்து வைத்தார்கள், சான்றுகள் அளித்தார்கள். நீதி அது நீதிமன்றத்தின் முன்னால் அது பார்வைக்கு வைக்கப்பட்டது. நீதிபதிகள் எந்த பார்வை கொண்டு பார்த்தார்கள் என்று தெரியாது. ஆனால் இந்த ஆலை வேணாம் என்ற முடிவு வந்து விட்டார்கள். முடிவுகள் வந்தது, உயர்நீதிமன்றம் சென்றார்கள், எல்லாம் நடந்தது. இதெல்லாம் நடந்த கதை. இந்த தாக்கங்கள் இந்திய தொழில் அமைப்பில் ஏற்பட்டிய தாக்கங்களை அதைத்தான் நான் இந்த பதிவில் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். இந்திய தொழில் அமைப்புகளில் இந்திய தொழிற்சாலைகள், இந்திய தொழில்கள் ஆரம்பிக்கிறதுல, இந்தியாவில் தொழிற்சாலைகள் ஆரம்பித்தால் அவைகளில் என்னெல்லாம் நமக்கு எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் என்பதில் இந்த போராட்டக்காரர்கள் ஏற்படுத்திய தாக்கங்களும் அடங்கி இருக்கிறது. இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, ஸ்டெர்லைட் ஸ்டெர்லைட் ஆலை, அந்த ஆலையில் இருக்கும் பா அந்த ஆலையினுடைய இயந்திரங்கள், இயந்திர பாகங்கள் எல்லாம் பிரிக்கப்பட்டு வேறு இடத்துக்கு மாற்றப்படுமா அல்லது நிரந்தரமாக மூடிவிடுவார்களா? இதுதான் நம்மளுடைய கேள்வியாக இருக்கிறது. இதில் ஆலையின் பங்கும் ஓரளவுக்கு இருந்தது என்பதை நான் அறிவேன். ஏனென்றால் அந்த போராட்டத்தை குறித்த ஆய்வுகள், கட்டுரைகள், காணொலிகள் எல்லாம் நான் நிறைய வெளியிட்டிருந்தேன். அப்போ வந்து நான் நடுநிலை பார்வையோடு அதை வெளியிட்டாலும் ஒன்று ஆலை நிர்வாகம் அல்லது மக்கள், இரண்டு பேரில் யாராவது ஒருவர் இதை ஒரு ஒரு சார்பு தன்மையுடைய பார்த்தாங்க. ஏன்னா ரெண்டு சைட்லையுமே தப்பு இருக்குது. அது விரிவான ஒரு பகுதின்னு வச்சுக்கோங்களேன். இந்திய இந்திய முதலீட்டாளர் இந்தியாவுக்கு முதலீட்டாளர்களை ஈர்க்கும் அதே சமயத்தில் இங்கு மூடப்படும் தொழிற்சாலைகள் என்னென்ன நோக்கங்களுக்காக மூடப்பட்டன? பெருவாரியான மக்கள் எதிர்ப்பின் காரணமாகவா? உண்மையிலேயே அதனுடைய அந்த ஆலைகள் மக்கள் நலனை பாதிக்கிறது, ஆனால் தொழில் வாய்ப்பை உருவாக்கி, மறுபுறம் அது பெரிய தொழில் வாய்ப்பினை உருவாக்கி தருகிறது, சமூக பொருளாதார உயர்வுக்கு அது காரணமாக அமைகிறது, அதன் மூலமாக அந்த அந்த இடத்தில் வேலை வாய்ப்புகள் உருவாகி அந்த நகரம் வளர்கிறது என்பதையெல்லாம் கடந்து அது ஏற்படுத்திய மக்கள் நலனில் ஏற்படுத்திய தாக்கங்கள் தான் முன்னிலைப்படுத்தப்பட்டது. இப்போ இதை குறித்த ஒரு நுண்ணறிவு கொண்ட ஒரு பார்வையோடு நாம் பார்த்தால், இந்த மைக்ரோ லெவலில் போய் பார்த்தோம்னா ஒரு விஷயம் தெரியும். எந்த ஒரு இயந்திரமும் எந்த ஒரு தொழிற்சாலையும் மக்கள் நலனுக்கு எதிராக இருந்தால் அது அகற்றப்பட வேண்டியதுதான், மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. ஆனால் அந்த தாக்கங்கள் மக்கள் நலனின் மீது அந்த ஆலை ஏற்படுத்தும், ஆலையினுடைய உற்பத்தி உற்பத்தி திறன், அந்த உற்பத்தி செயல்முறை ஏற்படுத்தும் தாக்கங்கள் திருத்தி கொள்ளப்பட முடியுமா அல்லது திருத்தவே இயலாத சீர சீர் சீர்கெட்டு போன அல்லது சீரமைக்கவே முடியாத ஒரு அமைப்பு கொண்ட தொழிற்சாலையா என்பதை நாம் கொஞ்சம் நுண்ணறிவோடு பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. காரணம், நீங்கள் எல்லாவற்றையுமே இப்படி மேலோட்டமாக இவருக்கு காது போச்சு, அவருக்கு கண்ணு போச்சு, அவங்களுக்கு அது போச்சு இது போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஆலையை மூடுவது மிக எளிமையான கேள்வியை நான் அப்பவே கேட்டிருந்தேன். அந்த தூத்துக்குடி நகரத்தில் நகர எல்லைக்குள் இருப்பவர்கள் இந்த ஆலையினுடைய நச்சு காற்று, அதாவது அது வந்து காற்றிலையும் அந்த நீர், அதிலிருந்து வெளியேற்றப்படும் நீர் நிலத்தடி நீர்லையும் கலப்பதால் ஏற்படக்கூடிய தீங்குகள் என்று சொன்னார்கள். அவர்களுக்கெல்லாம் எளிமையான கேள்விதான் கேட்டேன். அந்த நகர எல்லைக்குள் எத்தனை ம மதுக்கடைகள் இருக்கின்றன, அரசாங்கம் விற்கும் மதுக்கடைகள் இருக்கின்றன, அதையெல்லாம் எதிர்த்து இவர்கள் ஒரு நாள் கூட போராட்டம் நடத்தவில்லை. ஆனால் ஒரு ஆலையை நோக்கி அந்த ஆலை சில விஷத்தன்மை கொண்ட பொருட்களை வெளியேற்றுகிறது என்று கூறி அந்த ஆலையை மூடச் சொல்கிறார்களே, இதில் இருக்கும் அந்த பொருந்தாத்தன்மை எப்படி? நீங்க ஒரு ஒரு ஒயின் ஷாப் வந்து விட்டுட்டீங்க, மது அருந்தும் கூடங்களை விட்டுட்டீங்க, மது விற்கும் கடைகளை விட்டுட்டீங்க, ஆனால் ஒரு தொழிற்சாலை இது மாதிரி விஷத்தை கக்குதுன்னு சொல்றீங்க.
இப்போ கேட்டதுக்கு நிறைய விளக்கங்கள்லாம் வரும், அல்லது என்னை கெட்ட வார்த்தையில் திட்டுவாங்க, அது வந்து காற்றுல பூரா பரவிடுச்சும்பாங்க. சரி, பரவிடுச்சு, இது பரவாமல் தடுத்து அந்த ஆலையை நடத்துங்கள். ஏன்னா வேலை வாய்ப்பும் அதில் இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அது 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 பரவாமல் அதை பிடிச்சி நடத்துங்கன்னு சொல்லி நீங்கள் வாதங்களை ஏன் முன் வைக்கலை? இழுத்து மூடுங்கிறத தவிர ஒரு வாதத்தையும் அவங்க வைக்கலை. இழுத்து மூடு, அதுக்கு இதெல்லாம் காரணம். இந்த காரணங்களினால் இழுத்து மூடுங்கள்னு சொல்லலை, இழுத்து மூடுங்கள், அதற்கான காரணங்கள் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. ஏனென்றால் க்ளோசர் ஒன்று தான் அவங்களுடைய எய்ம், தரவுகள் வேறு. நிச்சயமாக ஒரு ஆலை அதனுடைய கழிவுகளை வெளியேற்றும் பொழுது சில குறிப்பிட்ட சதவீத பாதிப்புகள் இருக்கும். அது நீ போய் இருப்பியான்னு என்னை கேட்பாங்க, நம்மளை கேட்டுருவாங்க. நாம் அதை சொல்ல வரவில்லை, நாம் கூற வந்தது வேறு. அது சரி செய்யக்கூடிய, சீரமைக்கக்கூடிய, அல்லது எந்த விதத்திலாவது அதை நாம் சரி செய்து விடலாம் என்ற அளவில் தான் இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் போய்விட்டது அப்படின்னா அந்த ஆலையை அகற்றிடலாம். இப்போ அந்த ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் நிறுவுவதற்கான காரணிகள் இருக்கிறதா? ஏனென்றால் இந்த காரணிகளை தவிர்த்தால் இந்த ஆலையை நிரந்தரமாக மூடி இயந்திரங்களை எல்லாம் அங்கிருந்து அகற்றி நீங்கள் ஒரு வெற்றியை கொண்டாடுவீர்கள் என்றால் இந்தியாவிற்குள் எந்த ஒரு ஆலையும் வருவதற்கு முன் பலமுறை யோசிக்கும். ஏன்? இந்தியாவினுடைய எந்த ஒரு அமைப்பும், சட்ட ரீதியான அமைப்பும் இது போன்ற முன்முடிவுகளோடு அணுகும் பொழுது அத்தனை எளிதாக தொழில் வளராது என்பது சர்வதேச தொழில் முனைவோருடைய நோக்கங்களாக இருக்கும். ஆக தூத்துக்குடியில் இன்று மூடப்பட்ட அல்லது தூத்துக்குடியில் இழுத்து மூடப்பட்ட ஸ்டெர்லைட் ஆலை மீண்டும் உற்பத்தியை தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்ற ஆய்வு பார்வையில் தான் இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். வேற எந்த நோக்கங்களும் எனக்கு இல்லை. இது ஏற்படுத்திய தாக்கங்கள் என்ன? அப்போ ஒரு இனிமே ஒரு ஆலை அமைக்கிறதா இருந்தால் எதிர்காலத்தில் என்னென்ன உண்மை என்னென்ன காரணிகளை நாம் கருத்தில் கொண்டு ஒரு ஆலை அமைக்க வேண்டும் என்பதற்கு ஸ்டெர்லைட் மூடல் ஒரு உதாரணமாக இருக்கிறது. தொடர்ந்து நாம் பேசலாம். சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.